ஹாய் ஆல், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வசனம் 1 கொரிந்தியர் 6:18. வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாய் இருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ப்ரீவியஸ் 2 மெசேஜில் சொன்ன மாதிரி தான், இந்த விபச்சாரம் வேசித்தனத்துக்கெலாம் நம்ம விலகி ஓடி தான் ஆகணும். நம்ம எந்த இச்சைக்கும் வந்து நான் நின்று நான் வந்து இதில் விழமாட்டேன், நான் இந்த பாவத்தை வந்து செஞ்சிட மாட்டேன், அதனால் நான் இதில் நின்று போராடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பக்கத்துலேருந்து ஒரு 4 பேர் வந்து அந்த பாவத்தை செய்கிறதுக்கு நம்மளை தூண்டுறாங்க, இல்லைன்னா 4 பேர் செஞ்சிட்ருக்காங்க, நான் அந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துலையே நான் நின்றுட்டே இருந்தேன்னா, ஒன்று நான் அந்த என் கண்களால் நான் அந்த பாவத்தை செஞ்சுருவேன், இல்லைன்னா என்னோடய சிந்தையால் நான் அந்த பாவத்தை செஞ்சுருவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மத்தேயு 5:28, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ நான் வந்து 4 பேர் செய்கிறாங்க, அதை நான் பார்த்துட்ருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து பான் வீடியோஸ் நிறையா பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம பார்த்துட்டே இருக்கிறதுனால, பார்க்குறதுனாலே நம்ம பண்ணுறது என்னதான்னா விபச்சாரம், வேசித்தனம் தான். ஸோ எப்போவும் நான் சொல்கிற மாதிரி தான், பெண்கள் செய்கிற பாவம் வந்து இந்த விபச்சாரத்தில் வந்து நிறைய பெண்கள் தான் எப்போவுமே குற்றம் தீர்க்கப்படுவாங்க. ஏன்னா because அந்த பாவங்கள் வந்து வெளியே தெரிஞ்சிடும். ஆண்கள் செய்கிறது வெளியே தெரியாது. யார் பண்ணாலும் ஆண்களுக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் சமம் தான். சமம் in the sense they both are one. ஆண்டுக்கு முன்னாடி ஜெண்டர் வந்து ஒரு டிஃப்ரென்சியேஷனே கிடையாது. பாவங்கிறது எப்போவுமே பாவம் தான், யார் பண்ணாலும் பாவம் தான், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ கண்ணால் பார்த்தாலே அது பாவம் அப்படின்னு சொல்கிறார் ஆண்டவர் வந்து. அப்படி இருக்கும்போது இந்த பாவத்தை மட்டும் 4 பேர் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், 5வது ஆள் நானும் அங்கே தான் இருக்கேன் ஆனால் நான் பார்க்கல அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கேருந்து விலகி ஓடணும். நான் இங்கே நின்று இவங்கெல்லாம் பார்ப்பாங்க, ஆனால் என்னால் நான் ஆண்டு எனக்குள்ளே இருக்கிறாரு, நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், அதனால் நான் அந்த பாவத்தை எப்படியும் பார்க்க மாட்டேன், அதனால் நான் அந்த இடத்துல இருந்துக்கிறேன் நம்ம யாருமே சொல்ல முடியாது. மாம்ச இச்சைகளுக்கு, வேசித்தனத்திற்கு விலகி ஓடி தான் ஆகணும். அதுதான் நம்மளுக்கு வசனம் சொல்லுது. அது நம்மளோட சிந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்ம கண்கள் மூலமாக இருந்தாலும் சரி, இது ரெண்டத்தில் எது நடந்தாலுமே நம்ம அதை பண்ணியாச்சு, நம்ம விபச்சாரமே பண்ணிட்டோம், நம்ம செக்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்றதான் வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த இடத்துலேருந்து விலகி அப்படியே கம்ப்ளீட்டாக ஓடிடணும். நின்று மெல்ல வாங்க, மெல்ல நடந்து வாங்க அப்படின்னு வசனம் சொல்ல, விலகி ஓடுங்கள் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கு. வேசித்தனத்துக்குரிய பாவம் மட்டும்தான் நமக்கு ஓன் உடம்பு வச்சு நம்ம வந்து தப்பு பண்ணுறோம், அதுக்கு விரோதமாக நம்ம பாவம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லுது. மற்ற பாவம்லாம் வந்து நம்ம நம்ம உடம்புக்கு விரோதமாக பண்ணுறது கிடையாது அப்படின்னு வசனம் சொல்லுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு பொய் சொல்கிறேன், நான் வந்து ஒரு திருடுறேன், யார் மேலேயும் கோவமாக இருக்கேன், யாரையோ வெறுக்கிறேன் அப்படிங்கிறது வந்து நான் என் உடலுக்கு விரோதமாக பாவம் பண்ணுறேனான்னு கேட்டால் கிடையாது. நான் வந்து ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் தான் அதில் பாதிக்கப்படுமே ஒழிய எனக்கு விரோதமாக நான் வந்து பாவம் பண்ணுறது கிடையாது. அப்போது இந்த பாவம் வந்து நான் வந்து எனக்கு விரோதமாகவே நான் என்ன நானே அழிச்சிக்கிறதுக்காக செய்கிற பாவம். ஏன்னா இந்த பாவத்தினால எனக்கு வந்து முழுக்க முழுக்க நஷ்டம் தானே ஒழிய எந்த லாபமுமே கிடையாது. நான் என்கிட்ட இருக்கிற நல்ல வாழ்க்கையை நான் இழந்து போயிடுறேன், நான் நல்ல ரிலேஷன்ஷிப்பை இழந்து போயிடுவேன் இந்த பாவத்தின் நிமித்தமாக. அதுவும் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஹஸ்பண்டை கூட்டிகிட்டே போயிட்டு நம்ம போய் இன்னொருத்தரோட செக்ஸ் வச்சுக்கிட்டு அவர் கண்ணு முன்னால் நம்ம செக்ஸ் வச்சுக்க முடியுமா? முடியாதுல்ல. இல்லைன்னா நம்ம ஹஸ்பண்டை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு என் சிந்தைக்குள்ளே நான் இன்னொருத்தரை வந்து இப்படி நினச்சிட்டே இருக்கேன், நான் செக்ஸ் வச்சுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ண முடியுமா? முடியாது. அப்போது ஆவியானவர் நமக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த பாவத்துக்குள்ளே திரும்பி போகவே முடியாது. அவர் நமக்கு உதவி செய்வார். அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு அவர் நமக்கு உதவி செய்வார். இந்த உலகத்தில் நம்ம பார்த்தோன்னா எப்பவுமே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மூணாவதாக தேர்ட் பர்சன் ஒரு ஹியூமனாக இருக்கும் பட்சத்தில் எப்பவுமே அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிற அளவுக்கு, ரிவர்ஸ் ஆகிற அளவுக்கு கூட போயிடும். எப்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வேற ஒரு நபர், ஒரு தேர்ட் பர்சன் நுழையும் போது, அது ஹஸ்பண்டோட வாழ்க்கையில இருக்கலாம், இல்லை ஒய்ஃபோட வாழ்க்கையில இருக்கலாம், அவங்கள தாண்டி இன்னொரு ரிலேஷன்ஷிப் இல்லீகல், அவங்களுக்கு தேவையில்லாத அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் வர்ற ரிலேஷன்ஷிப் வந்து என்றைக்கும் பிரச்சனைக்குள்ளே தான் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் ஆவியானவரும் நம்ம மணவாட்டி அவர் மணவாளன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே தேர்ட் பர்சனை நம்ம வந்து நமக்குள்ளே எடுத்து, ஏன்னா ஆல்ரெடி அவர் நமக்குள்ளே இருக்கிறார், நமக்குள்ளே வாசமாக இருக்கிறாரு, நம்ம தான் அந்த ஆலயம், நமக்கு தான் அவர் நமக்கு தலையாக இருக்கிறாரு, நமக்குள்ளே வாசமாக இருக்கிறாரு. அவரை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு தேர்ட் பர்சன் ஹியூமனை கொண்டு வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே நம்ம தேர்ட் பர்சனை கொண்டு வந்து நம்ம அந்த பாவத்தை செய்யும்போது அது வந்து அதனால தான் அது பாவமாக மாறிடுது. நம்ம அவரை வச்சுக்கிட்டே நம்ம அவருக்கு விரோதமாகவும் பாவம் செய்கிறோம், நமக்கு விரோதமாகவும் பாவம் செய்கிறோம். ஏன்னா இவருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கல்யாணம் ஆகும்போது என்ன சொல்கிறாங்க, இவர்கள் இருவரும் இனிமேட்டு ஒரே மாம்சமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறோம். So we are one in Christ. கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாயிடுறோம். அப்படி இருக்கும்போது ஒரு தேர்ட் பர்சனை கொண்டு வந்து நம்ம வந்து இதில் யார் பாவம் பண்ணாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அது விரோதமாக தான் போக போகுது, அது பாவமாக தான் மாறப்போகுது, அது நிச்சயமாக விபச்சாரமாக தான் இருக்க போகுது. அந்த பாவத்தை தான் செய்யக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து நம்மளுக்காக இந்த பூமிக்கு வந்தார். நம்மளோட அந்த ரிலேஷன்ஷிப், அவருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த பியோர் ரிலேஷன்ஷிப்பை யாருமே இதுக்கப்புறம் பிரேக் பண்ணக்கூடாது. அந்த பாவத்தையே தான் மேலே போட்டுக்கிட்டு அதனால தான் தன்னோட ஜீவனை கொடுத்து நம்மளை அந்த பாவத்துலேருந்து காப்பாற்றினாரு. ஸோ இந்த நாலேஜ் நமக்கு வேணும். இந்த நாலேஜ் நமக்கு இருக்கும்போது தான் நம்ம அந்த பாவத்தை செய்ய தேவையில்லை. நம்மளோட வாழ்க்கையை பார்த்து கொள்வதற்கு ஒருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க ஒரு தேவன் இருக்கிறார், என்னை வந்து பாதுகாக்க ஒரு தேவன் இருக்கிறார். நான் இந்த பாவத்துக்குள்ளேருந்து நான் இனிமேட் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஸோ நான் சொன்ன மாதிரி தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு தேர்ட் பர்சன் வந்தால் ப்ராப்ளமாக தான் ஆக போகுது. மத்தேயு 19:5-6 நான் வாசிக்கிறேன். இதன் நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். அப்போது ஆண்டு வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உருவாக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குள்ள யாருமே தேர்ட் பர்சனாக யார் நுழைஞ்சாலும் அது விபச்சாரம் செய்தாகிற மாதிரி தான். அவன் அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணுற மாதிரி என்ன யார் நடுவில் வந்து யாருக்காக போராடினாலும் அது வந்து விபச்சாரத்துக்கு ஈடாகுது. அந்த மேரேஜை பிரேக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேரும் ஒன், அந்த ஒன்னில் வந்து இன்னொருத்தரை வந்து அலவ்டே கிடையாது. ஸோ அந்த அப்படி நம்ம யாரையாவது அலோவ் பண்ணுறோம், இவன் என் ஃப்ரெண்டு தான், இவ வந்து என் ஃப்ரெண்டு தான், அவ சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும், நம்ம அவள் பேச்சு கேட்கலாம், அவள் சொல்கிறத நான் செய்வேன், அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நமக்கு பிடிச்ச காரியங்கள், நம்ம ஹஸ்பண்ட் பிடிச்ச காரியங்கள் நம்ம செய்யாமல், நம்ம ஒய்ஃப்க்கு பிடிச்ச காரியங்கள் நம்ம செய்யாமல் இன்னொருத்தருக்கு பிடிக்கிற காரியங்கள் நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக அதுவே விபச்சாரமாக மாறிடும். Because நம்ம ஒய்ஃப்க்கும் நம்ம ஹஸ்பண்ட்க்கும் நம்ம ட்ரூவாக இல்லாமல் இன்னொரு ஒரு தேர்ட் பர்சனுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு இருக்கோம். So they both are one. இந்த ஒன்குள்ளே இன்னொரு person are never allowed in a marriage life. So ஆண்டுக்கும் நமக்கும் நடுவில் எந்த தூதர்களானாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவரோட அன்புலேருந்து நம்மளை பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அதே போல தான் யாருமே நமக்கு நடுவில் வந்து எந்த ஒரு பாவமான காரியமோ எதுவுமே வந்து நம்மளை பிரிக்க முடியாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான், அந்த அன்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த பாவத்துக்குள்ளே நம்ம போக மாட்டோம். அந்த பாவம் நமக்கு தேவையில்லை. என்னை நேசிக்க ஒருவர் இருக்கிறார், என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்க ஒருத்தர் இருக்கிறாரு, என்னோட எல்லா தேவைகளையும் சந்திக்கிறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார் அப்படிங்கிற நாலேஜ் நமக்கு தேவை, அப்படிங்கிற அறிவு நமக்கு தேவை. அது யார் அப்படிங்கிற அறிவு நமக்கு தேவை. அது மனுஷன் கிடையாது. எந்த மனுஷனாலையும் நம்மளை வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் நம்மளை வந்து பார்த்துக்க முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனால் நம்மளை அவ்வளோ பத்திரமா அவ்வளோ அருமையாக நம்மளை வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த நம்மளோட உலக பிரகாரமாக ஒரு மேரேஜ் லைஃப்பில் நம்ம இந்த வேசித்தனம் பண்ணிட்டோம், நான் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் எந்த ஒய்ஃபும் எந்த ஹஸ்பண்டும் இந்த பாவம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, மன்னிக்க மாட்டாங்க. ஆனால் கிறிஸ்துவின் அன்பு உடையவர்கள் மன்னிப்பாங்க, அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இது இந்த மாதிரி அக்செப்டன்ஸ் இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பாவத்துலேருந்து எங்கள் அப்பா அம்மாவே என்னை ஏற்றுக்க மாட்டாங்க, என் புருஷனும் என்னை ஏற்றுக்க மாட்டான், நான் இந்த பாவத்தை பண்ணிட்டேன், என் பொண்டாட்டியும் என்னை ஏற்றுக்கவே மாட்டா அப்படின்னு இருக்கிற இடத்துல நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மளோட பாவத்தை தான் மேலே ஏற்றுக்கொண்டு, நான் தான் பண்ணேன், என் பிள்ளை இனிமேட்டு இந்த பாவத்தை பண்ண போகிறதே கிடையாது, இந்த பாவம் இந்த உலகத்துக்குரியது இல்லை, என் பிள்ளைக்குரியது கிடையாது, நான் அதை சிலுவையில் என் மேலே ஏற்று நான் வெற்றி சிறந்தேன், அந்த பாவத்தை நான் மேற்கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உங்களுக்கு இருக்கிறார். அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரால் உங்களை அக்செப்ட் பண்ணிக்க முடியும், உங்களை மன்னிக்க முடியும், உங்களை புது சிருஷ்டியாக மாற்ற முடியும். நம்ம ஆல்ரெடி புது சிருஷ்டி தான். அவர் வந்து அந்த பாவத்தை அவர் ஏற்றுக்கிட்டு அவர் அதை ஓவர் கம் பண்ணி அவர் உயிரோட உயிர் தெழுந்தார்ல, அப்போவே நம்ம அந்த பாவத்துலேருந்து நம்மளும் சேர்ந்து அவர் கூடவே உயிரோட வந்துட்டோம். அவர் கூட அவர் நமக்குள்ள வாசமாக இருக்கிறார். ஸோ நம்மக்கிட்ட அவர் எதிர்பார்க்கிறது இந்த பாவத்தை விட்டு அவர்கிட்ட நம்ம ஓடி வரணும், அவருக்கு நம்ம நம்ம இருதயத்தில் நமக்கு ஒரு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அவரால் நம்ம வந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அவரால் ஹெல்ப் பண்ண முடியும். இந்த உலகத்தில் உள்ளவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது பாவம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆயிரும். என் ஒய்ஃப் வந்து எனக்கு விரோதமாக இன்னொருத்தன் கூட வந்து போய் செக்ஸ் வச்சுக்கிட்டா, என் ஹஸ்பண்ட் வந்து என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கூட போய் வாழ்ந்துட்டுருக்கிறாரு அப்படிங்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இந்த உலகத்தில் உடஞ்சி போகிறதா இருக்குது. ஆனால் அவர் வந்து ரிலேஷன்ஷிப்பை மீட்டு கொடுக்குறவராக இருக்கிறார். அவரோட ரிலேஷன்ஷிப்பை நமக்குள்ளே புதுப்பித்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். எப்போ நம்ம அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் அவரோட உறவை வந்து நம்ம கூட புதுப்பிச்சுக்கிறதுக்கு அவர் ரெடியாக இருக்கிறாரு. நம்மளை கன்னிகையாக ஏற்றுக்கொள்றதுக்கு அவர் ரெடியாக இருக்கிறாரு. அவர் நம்மளோட பாவங்களை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிற தேவன் இல்லை, எங்கேயோ ஆழங்களில் கொண்டு போய் போட்டுற, கடல் ஆழங்களில் கொண்டு போய் போட்டுற தேவன். எப்படி வானத்துக்கும் புவிக்கும் எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்கிறோ அவ்வளோ இடைவெளியாக நம்மளோட பாவத்துக்கும் அவருக்கும். அப்படிப்பட்ட நல்ல நல்ல தேவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. ஸோ அவ்வளோ கரப்ட் ஆகிருக்கு நம்மளோட மேரேஜ் லைஃபுங்கிறது. காசுக்காகவும் நம்மளோட இச்சைகளுக்காகவும் நம்மளோட ஈகோக்காகவும் நம்மளோட சுய நலத்துக்காகவும், ஒருவேளை சொத்துக்காக இருக்கலாம், இல்லைன்னா எந்த ப்ராப்பர்ட்டிக்காக இருக்கலாம், இந்த உலக பிரகாரமான எந்த காரியங்களுக்காக வேணால் நம்ம வந்து நம்மளோட மேரேஜ் லைஃப்பை வந்து கரப்ட் பண்ணி போட்டிருந்துருக்கலாம். But he is a God who can renew, who can renew your relationship, who can build your life, who can build your marriage life, who can build your personal life, who can build your professional life. இந்த ப்ரொஃபஷ்னல் இந்த வேசித்தனத்தின் ப்ரொஃபஷன்லேருந்து நான் வேறு ப்ரொஃபஷன் போகிறேன்னா அதையும் அவரால் செய்ய முடியும். உங்களுக்கு வேறு ஒரு வேலையை, நல்ல வேலையை கட்டளையிட முடியும். உங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கையை அவரால் கட்டளையிட முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றைக்கும் நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை முறிக்கிறதுக்காக வரவே இல்லை. தொலைஞ்சு போயிடுறோம்ல பாவத்தின் நிமித்தமாக, நமக்கும் அவருக்கும் அந்த உறவு போயிடுதுல, அவர் நமக்குள்ளே இருக்காருன்னே அறியாமல் நம்ம ஒரு பாவத்தை பண்ணிடுறோமே, அந்த பாவத்து நிமித்தமாக நம்ம தொலைஞ்சு போயிடுறோம்ல, அந்த தொலைஞ்சு போன நம்மளுக்காக தான் அவர் பரலோகத்தை விட்டுட்டு, அந்த அழகான வாழ்க்கையை விட்டுட்டு நம்மளை தேடி இந்த பூமிக்கு வந்தார். ஸோ அப்படிப்பட்ட நல்ல தேவன் நமக்கு இருக்கிறாரு. அவருக்கு நல்லா தெரியும் நம்ம எவ்வளோ பெயின் கோ த்ரூ பண்ணியிருக்கோம், இது நிமித்தமாக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே அவருக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் நம்மளை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாரு. எப்படிப்பட்ட பாவத்தை பண்ணிட்டு நம்ம உட்காந்துருக்குறோன்றது அவருக்கு நல்லா தெரியும். இது நான் ஒருவேளை இந்த வேசித்தனத்துக்காக பேசியிருக்கிறதுனால நான் அப்படி பேசியிருக்கேன். வேறு எந்த பாவமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒருவேளை ஆணும் ஆணுன்னாலும் அதுவும் வேசித்தனம் தான், பெண்ணும் பெண்ணுனாலும் it is not acceptable in the sight of the Lord. ஆண்டவர் வந்து ஆணும் பெண்ணுமாக தான், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மட்டும் தான் கொண்டு வந்திருக்கிறார். ஹஸ்பண்டுக்கு 10 ஒய்ஃபு, ஒய்ஃபுக்கு 10 ஹஸ்பண்டு, ஆண் ஆணோட வந்து மேரேஜ் லைஃப் வாழலாம், பெண் பெண்ணோட வாழலாம் அப்படிங்கிற காரியத்துக்காக ஆண்டவர் வந்து ஏற்படுத்தலை ரிலேஷன்ஷிப்பை. We have to be clear with that. அவருக்கு தெரியும் இப்போ ஒருவேளை இந்த எந்த பாவத்துக்குள்ளே நம்ம இருந்தாலும் நம்மை மீட்க அவர் வல்லவர். இந்த லெஸ்பியன், கே அப்படிங்கிற பாவத்துக்குள்ளே நம்ம இருந்தாலும் அவர் நம்மளை மீட்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். அந்த பாவத்தையும் அவர் சிலுவையில் என்ன பண்ணிட்டாரு? வெற்றி சிறந்துட்டாரு. அந்த பாவத்தையே அவர் மேலே எடுத்துட்டாரு. ஒவ்வொருத்தருக்காக வந்து இந்த பாவம், இவங்க வந்து இந்த கே பாவம் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து லெஸ்பியன் பாவம் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து வேசித்தனம் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து பொண்டாட்டிக்கு விரோதமாக பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து புருஷனுக்கு விரோதமாக அப்படிங்க, இது எல்லாமே வேசித்தனங்கிறதுக்குள்ள வந்து அந்த பாவத்தையே முழுசாக தான் மேலே, வேசித்தனம் என்கிற பாவத்தையே தான் மேலே முழுசாக ஏற்றுக்கிட்டு அதை ஓவர் கம் பண்ணி மூன்றாம் நாள் உயிரோடு வந்துட்டாரு. அப்படிப்பட்ட தேவன். அதனால தான் நமக்கு மன்னிப்பு அருளப்பட்டிருக்குது. நம்ம மேலே பாவம் இல்லாமல் நம்மளை வந்து அவர் வச்சிருக்கிறாரு. ஸோ நம்ம திரும்பி அந்த பாவமான வாழ்க்கைக்குள்ளே போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம அந்த கே லைஃப்குள்ளேயும் அந்த லெஸ்பியன் லைஃப்குள்ளேயும் நம்ம இன்னும் கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மை விசாரிக்க, நம்மை நேசிக்க, நம்மை பாதுகாக்க நம்ம வந்து முழு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுக்கு ஒரு தேவன் ரெடியாக இருக்கிறாரு. அவரோட உறவை நம்ம கூட புதுப்பிச்சு கொள்றதுக்கு ஒரு தேவன் ரெடியாக இருக்கிறாரு. இவ்வளோ நாள் ஒரு வேளை நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்லாம் பார்த்து நம்ம ரொம்ப நிறைய பேட் தாட்ஸும் நெகட்டிவ் பர்ஸ்பெக்டிவ்லேயும் நம்ம இவ்வளோ நாள் அனுபவிச்சிருந்துருக்கலாம். கல்யாண வாழ்க்கையா நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ கேவலமாக ஆக்கி போட்டுட்டேன், நான் ஒய்ஃபோடலாம் வாழ முடியாது, என்னால் என் ஹஸ்பண்டோட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வேளை நிறையா இதுக்கப்புறம் நான் ஒருவேளை இது வந்து ஸ்பின்ஸ்டர், நான் வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, நான் யூத்தாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால், நான் இந்த பாவமான வாழ்க்கைக்குள்ளே இருக்கேன், நான்லாம் வந்து கல்யாணமே பண்ணிக்க முடியாது, இது எவ்வளோ பெரிய பாதிப்பு என் வாழ்க்கையில், இது எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் என் வாழ்க்கையில், நிச்சயமாக ஆண்டவர் வந்து இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சா அப்படி கிடையாது. அவரால் நல்ல ஒரு குடும்பத்தை நமக்கு ஏற்படுத்தி தர முடியும், நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தர முடியும். நமக்குள்ள ஒரு வேளை இப்படி ஒரு நிறைய பேரை பார்த்து கேள்விப்பட்டு அவங்களுக்குள்ளே இப்படி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இந்த பிரச்சனைனால அவங்க வாழ்க்கையே போச்சு, இந்த இஷ்யூஸ்னால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாமலே போயிடுச்சு, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அதனால் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறையா பார்த்துருப்போம், இல்லை நம்மளே நிறையா அனுபவிச்சிருப்போம். நம்மளை ஏமாத்துற நிறைய பேர் இருந்திருப்பாங்க, நம்ம நிறையா பேர்கிட்ட ஏமாந்துருந்துருப்போம், இல்லை நம்ம நிறையா பேரை ஏமாத்திருப்போம். ஆனால் இப்படி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம், அனுபவிச்சிருப்போம்ல. இந்த மாதிரி எந்த விஷயமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரிலேஷன்ஷிப்பில் நம்ம பார்க்கவே முடியாது. அவ்வளோ பியூராக இருக்கும், அவ்வளோ ஹானஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ உண்மையாக இருக்கும், அவ்வளோ சுத்தமாக பரிசுத்தமாக இருக்கும் அவரோட ரிலேஷன்ஷிப் நம்ம கூட. அப்படிப்பட்ட தேவன், அப்படிப்பட்ட கர்த்தர், அப்படிப்பட்ட ஆவியானவர் நமக்குள்ள வாசமாக இருக்கிறார். நம்ம என்ன கேள்விப்பட்டிருந்தாலும் சரி, ஒருவேளை சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்னாலே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை தான் போடுவாங்க, அவங்க அடிப்பாங்க, அந்த வலியெல்லாம் தாங்க முடியாது, டிவோர்ஸ் ஆகிடும், ஐயோ சின்னதாக நம்ம வந்து தப்பு பண்ணிட்டா கூட அது வந்து பெரிய பிரச்சனையாயிடும், எல்லாரும் நம்மளை வந்து பிரிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம என்ன வேணால் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒருவேளை என்னோடய பாஸ்ட் பிரச்சனை, நான் பாஸ்ட்டில் இப்படி ஒரு பிரச்சனையில் இருந்தேன், நான் வந்து இப்படி ஒரு வேசித்தனம் பண்ணிட்டு இருந்தேன், இப்படி ஒரு பாவம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால், நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா இந்த பாவம் வந்து என்னை முழுசாக அஃபெக்ட் பண்ணிடும், கண்டிப்பாக என் கூட யாருமே வாழ முடியாது இப்படின்னு நிறைய விஷயங்கள் நமக்குள்ளேயும் நிறையா இருக்கும். நம்ம நிறையா பார்த்துருப்போம், நிறையா கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட எந்த விஷயங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட கிடையாது. அவர் வந்து நம்மளோட மணவாளன், நம்ம அவரோட மணவாட்டி. அப்படிப்பட்ட பரிசுத்தமான உறவு வந்து அவரால் கொடுக்க முடியும். நம்ம என்ன கேள்விப்பட்டிருந்தாலும் சரி, நம்ம என்ன கற்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாது. இயேசு கிறிஸ்துவோட உறவு அப்படிப்பட்டது கிடையாது. அவ்வளோ அன்பானது, அவ்வளோ சமாதானமானது, அவ்வளோ சந்தோஷமானது, அவ்வளோ உண்மையானது, அவ்வளோ பரிசுத்தமான ஒரு உறவு. ஸோ அந்த உறவை நம்ம பிடிச்சிக்கிட்டு இந்த பாவமான வாழ்க்கையை விட்டு நம்ம மனம் திரும்புறதுக்கு நம்ம ஆயத்தமாவோம். நம்மளோட இருதயத்தில் அவருக்கு வந்து இடம் கொடுப்போம். நம்ம இந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம திரும்பி வர்றதுக்கு தான் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். அதுக்காக தான் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டார். நம்ம மீட்கிறதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்தார். மருந்து வந்து உடம்பு சரியில்லாதவங்களுக்கு தான் தேவை, பாவிகளுக்கு தான் இந்த ரட்சிப்பு தேவை. நம்ம எல்லாருமே பாவி, இன்க்ளூடிங் my self. எனக்கும் இயேசு கிறிஸ்து தேவை. எனக்கு இயேசு கிறிஸ்து வேணாம்னு நான் சொல்லவே முடியாது. எனக்கும் இயேசு கிறிஸ்து தேவை. நம்ம எல்லாருக்குமே இயேசு கிறிஸ்து தேவை. ஏன்னா நம்ம யாருமே பியோர் கிடையாது. அவருக்குள்ளே மட்டும்தான் நம்ம பரிசுத்தமாக்க முடியும், பரிசுத்தப்படுத்த முடியும். அவரோட ரத்தம் தான் நம்மளை பரிசுத்தப்படுத்தும். அவருக்குள்ளே தான் நம்ம பரிசுத்தமான வாழ்க்கையே வாழ முடியும். ஸோ அப்படிப்பட்ட தேவன்கிட்ட தான் நான் உங்களை அழைக்கிறேன். நீங்கள் அவரை உங்களோட இருதயத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுங்க. அவரை நீங்கள் நம்புங்க. அவரோட அன்பை வந்து நீங்கள் ருசிக்க ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு சர்ச் போக ஆரம்பிங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு மெசேஜ் கேட்க ஆரம்பிங்க. உங்களுக்கு எங்கேயாவது பைபிள் கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. அவ்வளோ விஷயங்கள் அவர் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு, உங்கள் கூட உறவு கொள்றதுக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கிறாரு. ஸோ மற்ற காரியங்கள் ஃபோனில் நம்ம ஒரு பான் வீடியோஸ் பார்த்துருக்கோம், அதெல்லாம் விட்டுட்டு ஆண்டு அறிகிற அறிவில் நம்ம போனோன்னா நம்மளோட வாழ்க்கை அவ்வளோ பிரகாசமாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமானதாக இருக்கும், அவ்வளோ சமாதானம் உள்ளதாக இருக்கும். நம்ம எதையோ எந்த பிரச்சனையோ ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த பாவத்தை சூஸ் பண்ணுறோம். ஆக்சுவலி நம்ம இந்த பிரச்சனையில் நம்ம சூஸ் பண்ண வேண்டியது கடவுளை தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன், உயிருள்ள தேவன், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற தேவனை தான் நம்ம சூஸ் பண்ணணும். Not the sin that can give us ஒரு டெம்ப்ரவரி சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு, டெம்ப்ரவரியாக இந்த பிரச்சனையிலேருந்து என்னை விடுவிக்கிறதுக்கு ஒரு பாவத்துக்குள்ளே நான் போகிறேன், டெம்ப்ரவரியாக நான் கொஞ்சம் நிம்மதியை தேடுறதுக்கு நான் ஒரு பெண்ணை தேடி போகிறேன், டெம்ப்ரவரியாக நான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன், டெம்ப்ரவரியாக நான் இந்த பையனை வந்து நான் எனக்கு லவ்வராக வச்சுக்கிறேன், டெம்ப்ரவரியாக நான் என் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் இவரை நான் வந்து இல்லீகல் ஹஸ்பண்டாக வச்சுக்கிறேன், டெம்ப்ரவரியாக நான் இந்த செக்ஸை வந்து நான் வந்து பார்த்துட்டே இருக்கேன், அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்ச நேரம் இந்த எனக்கு உண்மையாக இருக்கிற பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சோன்னா அப்படி கிடையாது. அந்த ரியல் ரூட் காஸ் ப்ராப்ளம்லேருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நம்ம தான் பாவத்தை சூஸ் பண்ணிக்கிறோம். டெம்பரவரி சொல்யூஷன் தான் அது. ஸோ திரும்பி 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 அந்த பாவத்தை பண்ணால் மட்டும் தான் டெம்பரவரியாக அந்த ஒரு 10 நிமிஷத்துக்கு நமக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ஆனால் திரும்பியும் அதே பிரச்சனை நம்ம மைண்டுக்குள்ளே வரும்போது, அந்த பிரச்சனையை நம்ம சந்திக்கும் போது நம்ம திரும்பியும் அதே பாவத்தை நோக்கி தான் போகிறோம். ஆனால் நம்ம அந்த பாவத்தை நோக்கி போகாமல் இயேசு கிறிஸ்துவை நோக்கி போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையிலேருந்து, எல்லா பிரச்சனையிலேருந்தும் நம்மளை ரட்சிக்கிறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையிலேருந்து மட்டும் தான் நான் உன்னை காப்பாற்றுவேன், இந்த பிரச்சனையிலேருந்து மட்டும் தான் நான் உன்னை காப்பாற்றுவேன், நீ இவ்வளோ பெரிய பாவி, அதனால் நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன்னு சொல்கிற தேவன் அவர் கிடையாது. எல்லா சோதனைகள்லேருந்தும் நம்மளை தப்பிக்கிறதுக்கு வழி செய்கிற தேவன் நம்மளோட தேவன். சங்கீதம் 54:7, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் அப்படின்னு இருக்கு. ஸோ எல்லா பிரச்சனையும், இந்த ஒரு பிரச்சனை தான், இந்த ரெண்டு பிரச்சனை தான் அவர் நம்மளை வந்து காப்பாற்றுவாரான்னு கேட்டால் கிடையாது. எல்லா பிரச்சனையிலேருந்தும் நம்மளை மீட்கிறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறார், அவர் போதுமானவராக இருக்கிறார். அப்போ எந்த பிரச்சனை உங்களோட வாழ்க்கையில் இருந்தாலும் டெம்பரவரி சொல்யூஷனாக இன்னொரு பொண்ணையோ இல்லைனா ஒரு பான் வீடியோவையோ இல்லைனா எந்த ஒரு பாவத்தையோ நீங்கள் தேடி போகாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி போங்க, அவரோட பாதத்தை தேடி போங்க. அப்போ உங்களோட பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். நீங்கள் அந்த பாவத்துக்குள்ளே நீங்கள் திரும்பி போக வேண்டிய அவசியம் உங்களுக்கு வராது. நீங்கள் எது நிமித்தமாக போனாலும் சரி, ஏதோ ஒரு நீடு நிமித்தமாக, நீங்கள் ஒரு தேவை நிமித்தமாக கூட நீங்கள் அந்த பாவத்துக்குள்ளே போங்க. ஒருவேளை ஒரு டிசைர், ஒரு டெம்பரரி சொல்யூஷனுக்காகவோ, இல்லை ப்ளஷருக்காகவோ, இல்லை ஒரு ரிலாக்ஸேஷனுக்காகவோ, அதெல்லாம் டெம்பரவரி. அதுக்காக நீங்கள் பாவத்தை சூஸ் பண்ணாமல் அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இயேசு கிறிஸ்துவை சூஸ் பண்ணுங்கள். அவர் உங்களை தப்புவிக்க விடுவிக்க வல்லவராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோட எல்லா பிரச்சனையிலேருந்தும் உங்களை விடுவிச்சு உங்களை வந்து அந்த பாவமான வாழ்க்கையில் நீங்கள் போகாதபடிக்கு உங்களை எல்லா சந்தோஷத்தாலையும் சமாதானத்தாலையும் உங்களை நிரப்புவாராக. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.